இந்தாங்க முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பில்லு முந்நூற்றம்பது ரூபா பண்ணிடுங்க ஆ என்னையா பைத்தியக்காரத்தன்மா கேட்குறேன் முந்நூற்றம்பது ரூபாய் நீ தான் கொடுக்கணும் என்கிட்ட கேட்குற என்னது என்னென்ன பட்டிக்காரன்னு நினச்சிங்களா வேலையை நினச்சிங்களா இப்போ ரூபாய் பில்லு கொடுத்தானுங்க என்கிட்ட பணம்

மன்றத்துக்கு டைம் ஆயிடுச்சு நான் அப்படியே கிளம்புறேன் சத்யா சொல்லுங்க தாதா உங்க அம்மா உள்ள போகட்டும் தான் பா காத்துக்கிட்டு இருந்தேன் ஏன் இன்னைக்கு தான் இபி பில்லு கட்ட வேண்டிய கடைசி நாள் வீட்டுக்காரன் தொல்ல வேற தாங்க முடியல எனக்கும் மூட்டு வலி கொஞ்சம் இத கட்டிட்டு வந்துருக்கேன் யாரு என் புள்ள கிட்ட வேலை சொல்றது ஐயோ நான் இல்லங்க என் பேர் ராமசாமி புள்ளங்க சத்யா

ஆடும் புலியும் ஒரே குட்டையில தண்ணி குடிக்கின்ற அது எப்படிங்க ஒரே குட்டையில ஆடும் புலியும் தண்ணி குடிக்கும் அட கோட்டிகார பேல ஆடு குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் புலி குடிக்கும் புலி குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ஆடு குடிக்கும் ஐயா அது கூட உங்களுக்கு தெரியல உங்களுக்கு ஐயா நீ எங்கயோ போய்டீங்க எங்கயோ போய்டீங்க அங்க நீ கேமரா கோவிந்தன் ஆ ஆ ஆ என்னன்னு பாரு ம் ஹலோ திருக்கோடியில இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஏட்டையா பேசுறேன் ஹ ஏல என்ன சொல்றே ஏல என்ன சொல்றே அய்யோ ஐயோ ஐயா வாமை கார் மையா டப்பு அடிமடிமா ஏல காளியில இருந்தே குழந்தை காணலனா அத கண்டுப்பிடிச்ச 6 மாசம் ஆவும்னே யார்கிட்டே சொல்லிட்டேன் எங்கட்ட வந்து குழந்தை காணலங்க என்ன காணாம போறது உங்க குழந்தை நான் குழந்தை அது ஆபரேட் பண்ணறானே அடங்கப்ப்போறா ஆமா நம்ம

நம்ம போட்ட பிளான் சக்சஸ்டா அந்த அக்காவோட குழந்தை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்களா அக்கா சரிங்க்கா நாங்க வந்துறோம் அக்கா அங்க சரிங்க்கா சரிங்க்கா ரொம்ப நன்றிங்க தம்பி என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்துட்டீங்க அது எப்படிங்க தம்பி இவ்ளோ சீக்கிரம் போலீஸ்ல சொல்லி என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்தீங்க நான் தொலைஞ்சு போயிட்டேனா தம்பி ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்காக ஒரு சின்ன தப்பு பண்றது தப்பே இல்ல தம்பி நீங்க நல்லா சரிங்க சரிங்க பாப்பா அங்கே என்ன சொல்லிக் கொடுத்தனோ அதை அப்படியே சரியா சரி ஏட்டையா பொண்ணு நடுவாட்டில் நின்றுட்டு இருந்தது கேட்டதுக்கு இன்ஸ்பெக்டர் பொண்ணு சொல்லுச்சுங்க இப்பதான் இன்ஸ்பெக்டருக்கு ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருக்கு இன்ஸ்பெக்டர் ஐயா உங்க ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருச்சுய்யா உங்க ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருச்சு மீனா குட்டடா ஐயா நீ எங்கமா போற ஒரு யார் கடத்துறா அப்பா அப்பா தோ நான் காணாம போயிட்டேனா அந்த அங்கிள்ங்க தான் என்ன உங்க கிட்ட கொடுத்தாங்க கரெக்ட்டா சொன்னனா

ஊர் ஃபுல்லா ஒரே பாட்டிங்களா சுத்திக்கிட்டு இருக்கு அப்பா பஸ் வர வரைக்கும் பஸ் ஸ்டாப்ல வந்து நில்லுங்கப்பா ப்ளீஸ் எவ்வளவு பணம் நீ போமா பசங்கள நான் பாத்துக்கறேன் ஏய் அங்க பாறா நம்ம ஊர்ல இவ்ளோ அழகா ஒரு பொண்ணா யாரையாவது மறச்சிடு தம்பி பொண்ணு நல்லா சூப்பரா இருக்குல சும்மா கும்முன்னு இருக்கு சார் நல்ல கலரா இருக்குல நல்ல சூப்பரா இருக்குல ரொம்ப அழகா இருக்கல்ல ஏன் சார்

என்ன பண்றீங்க இல்ல என் பாட்டி பஸ் சைட் ஏண்டா நேத்து பஸ் ஸ்டாண்ட்ல செமத்தி அடிவான

அப்படின்னா மனசை கட்டி இழுக்கணும்